கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதிகள். தொண்ணூறு தொகுதிகளில் கேரளால பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதாவுக்கு வாய்ப்பு இல்லை, அது அனைவருக்குமே தெரிந்ததுதான். ராஜஸ்தான் போன்ற பாரதிய ஜனதா செல்வாக்குள்ள மாநிலங்களில் அவர்களுக்கு சில தொகுதிகள் கிடைக்கும். ஆனால் சென்ற முறை வந்து கிட்டத்தட்ட எழுபது தொகுதி. இந்த முறை அந்த வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு மெஜாரிட்டி இல்லாத நிலைமை ஏற்பட்டால் பாரதிய ஜனதாவால் பிற மாநில கட்சிகளின் ஆதரவை திரட்ட முடியாதுங்கிற நிலைமையை நோக்கி தான் இது போயிட்டே இருக்கு.
இப்போ சமீபத்தில் வந்து தாலி சம்பந்தமாக வந்து பிரதமர் மோடி சொன்ன கருத்துக்கு திருமதி பிரியங்கா காந்தியோட கருத்து, அதாவது எங்களோட குடும்பமே வந்து தாலியை வந்து நாட்டுக்காக இழந்திருக்கு அப்படிங்கிறது.
மணிப்பூர் மணிப்பூர்ல வந்து ஏராளமான பெண்கள் தாலியை பறி கொடுத்ததுக்கு யாரு காரணம்? ரயில்வே ட்ராக்ல நடந்து போய் அடிபட்டு இறந்தவங்களாம் யாரு? எல்லாமே பிஜேபி ஆதரவு உள்ள வட மாநில தொழிலாளர்கள் தானே. முப்பத்தைந்து வயதுக்கு கீழே இருக்கிறவங்க மத்தியில பிரதமர் மோடிக்கான ஆதரவு நிலைப்பாடு என்ன? அப்படியான சர்வேக்களை நம்ம நடத்தவே இல்லை. அது இங்க எல்லா சர்வே நிறுவனமும் அது மோடி நிறுவனமா மாறிடுச்சு. ஹமாஸ் இஸ்ரேல் போர்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிரதமர் மோடி நிலைப்பாடு எடுத்தது காரணமே அதானியோட இன்ட்ரெஸ்ட் அங்க இருக்குங்கிறது தானே. இவர் தான் ஃபாரின் போகும்போதெல்லாம் வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸை தானே கூட்டிட்டு போறாரு. ராணுவத்தில் இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு ராஜ்நாத் சிங் சொல்றாரு. அவர் என்ன மந்திரின்னு எனக்கு புரியல. ராணுவத்துல எப்படி மத ரீதியா இட ஒதுக்கீடு கொடுக்க முடியும்? ஆக்சுவலா ராணுவம் வந்துங்க எப்படி அது பிரிஞ்சிருக்கு அப்படின்னா, இப்போ மதராசி ரெஜிமெண்ட் இருக்கும், அந்த காலத்துல கூர்கா ரெஜிமெண்ட்லாம் இருந்துச்சு, சீக் ரெஜிமெண்ட் இருக்கும், இப்படித்தான் இருக்குமே தவிர முஸ்லீம் ரெஜிமெண்ட் இந்து ரெஜிமெண்ட்னு அது இருக்கவே இருக்காது.
ஆனால் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடு எடுக்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட வந்து எதிர்கட்சிகள் வந்து மனு கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
தேர்தல் கமிஷன் மோடி கமிஷன் தானேங்க, அவரோட அப்பாயின்மெண்ட் தான் அவ்வளவுமே. அப்புறம் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சிட போறாங்க? உதாரணமா சூரத்துல வந்து வேட்பாளரை வாபஸ் வாங்க வச்சு அது எவ்வளவு பெரிய பின்விளைவு ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அது உச்சநீதிமன்றத்துக்கு போக போகுது. கடைசியில வேட்பாளரோட வின்னிங் சர்டிபிகேட் செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் ஒரு முடிவு எடுத்துன்னு வைங்க. பழைய நானூறு அப்கி பார் சாக்கோபார் கதையெல்லாம் இப்ப இல்ல, அது நல்லா தெரியுது. பிரதமரே அதுல பேக் அடிக்கிறாரு.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
நேற்றோடு வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து நடக்க போகுதுங்க சார். இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து எந்த அணிக்கு வந்து சாதகமா இருக்கிற மாதிரி தோணுதுங்க சார்?
கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதிகள். தொண்ணூறு தொகுதிகளில் கேரளால பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதாவுக்கு வாய்ப்பு இல்லை, அது அனைவருக்குமே தெரிந்ததுதான். ராஜஸ்தான் போன்ற பாரதிய ஜனதா செல்வாக்குள்ள மாநிலங்களில் அவர்களுக்கு சில தொகுதிகள் கிடைக்கும். ஆனால் சென்ற முறை வந்து கிட்டத்தட்ட எழுபது தொகுதி. இந்த முறை அந்த வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை. அதாவது ரெண்டாம் கட்ட தேர்தல் நடந்தது அப்போ, ஆனால் அதுல தமிழ்நாடு சேர்ந்து இருந்தது.
ரெண்டாம் கட்ட தேர்தலில் எண்பது தொண்ணூறு சதவீத வெற்றியை ஈட்டிய பாரதிய ஜனதா இந்த முறை அதிலிருந்து ஒரு இருபது சதவீதம் குறைஞ்சா கூட அவங்களோட ஓவரால் சீட் பெர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிரும். முதல் கட்ட தேர்தலில் பிஜேபிக்கான வாய்ப்புங்கிறது முப்பது தொகுதிக்கு மேல இல்லை. அப்ப இரண்டாம் கட்ட தேர்தலில் ஒரு ஐம்பது தொகுதிகள் வந்தாலும் ஆக மொத்தம் எண்பது தொகுதி தான் வரும். அதாவது கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகளில் எண்பது தொகுதிகள் பிஜேபின்னா நூற்றி நாற்பது தொகுதிகள் வந்து நான் பிஜேபி பிளாக்குக்கு போயிடும். உதாரணமா கேரளா இடதுசாரிகள் ஜெயிச்சாலும் அது நான் பிஜேபி தான். இப்படி வந்து இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டின்னு சொல்ற எதிர்கட்சி ஒற்றுமைங்கிறது இந்த இடத்துல வந்து index of non B J P unity. அதாவது நாளை வந்து ஒரு மெஜாரிட்டி இல்லாத நிலைமை ஏற்பட்டால் பாரதிய ஜனதாவால் பிற மாநில கட்சிகளின் ஆதரவை திரட்ட முடியாதுங்கிற நிலைமையை நோக்கி தான் இது போயிட்டே இருக்கு. Two fifty two forty B J P வந்தா கண்டிப்பாக மாநில கட்சிகளோட ஆதரவோட ஆட்சி அமைக்க முயற்சிக்கும். ஆனால் பிரதமர் வந்து மோடியாக இருக்க மாட்டார். அந்த இடத்துல பிற எதிர்கட்சிகள் அதுல ஒற்றுமையா இருக்கும், மாநில கட்சிகள். காரணம் பல்வேறு இப்போது ஏற்பட்டுள்ள பல்வேறு வெறுப்புகள். இப்போ உதாரணமா மோடியோட சர்ச்சை பேச்சு, இதெல்லாம் பல மாநிலங்கள்ல வெறுப்பு கிளப்பி இருக்கும். அவங்களால மோடியை பிரதமரா ஏத்துக்க முடியாது, பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனாலும். ஈவன் பீகார் கூட ஏத்துக்க தயங்கும். அப்படியான சூழ்நிலையில் பாரதிய ஜனதாவோட நான் பி பாரதிய ஜனதாவுக்கு எதிரான சீட்டுகள் நான் பிஜேபி அணியில முந்நூறு இருநூத்தி தொண்ணூறுலாம் வந்துட்டா பிஜேபிக்கான ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு இல்லை. இந்த ரெண்டு கட்ட தேர்தலுமே அதை உணர்த்துவதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
பிரதமர் மோடியினுடைய வெறுப்பு பேச்சு இப்போ தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து எதிர்வினை வந்து காங்கிரஸ் ஆட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து தாலி சம்பந்தமாக வந்து பிரதமர் மோடி சொன்ன கருத்துக்கு திருமதி பிரியங்கா காந்தியோட கருத்து, அதாவது எங்களோட குடும்பமே வந்து தாலியை வந்து நாட்டுக்காக இழந்திருக்கு அப்படிங்கிறது பெண்களோட வந்து ஒரு வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கா? அவங்களுக்கு வந்து அது சாதகமாக இருக்கா?
பிரியங்கா காந்தியின் பேச்சு ரொம்ப உணர்ச்சிகரமாக இருந்தது. அது பெண்கள் மத்தியில வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது போக கோவிட் டைம்ல மோடி அறிவித்த அவசர லாக்டவுன்ல எந்த முன்னேற்பாடும் இல்லாம எவ்வளவு பெண்கள் வந்து தங்கள் தாலிகளை இழந்தார்கள், ஆயிரக்கணக்கில். ரயில்வே ட்ராக்ல நடந்து போய் அடிபட்டு இறந்தவங்களாம் யாரு? எல்லாமே பிஜேபி ஆதரவு உள்ள வடமாநில தொழிலாளர்கள் தானே. அப்ப பிரதமர் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்காம அறிவித்த லாக்டவுன், கோவிடை வெற்றிகரமாக சமாளித்தோம்னு இது வரைக்கும் பிஜேபி தேர்தல் மேடையிலையும் பேசல, அவங்களோட அறிக்கையிலையும் இல்லை. முன்னாடியெல்லாம் கோவிடை வெற்றிகரமாக சமாளித்தோம், கோவிட் தடுப்பூசி உலகத்துக்கே கொடுத்தது நம்ம தான் எல்லாம் மாறுதட்டிக்குவாங்க. பட் இப்போ வந்து டோட்டலா சைலண்ட். என்னன்னா அதை பேசுனா பயங்கரமான எதிர்வினை வருங்கிற ஒரு அச்சம்தான் காரணம். மணிப்பூர் மணிப்பூர்ல வந்து ஏராளமான பெண்கள் தாலியை பறி கொடுத்ததுக்கு யார் காரணம்? அறுநூறு விவசாயிகள், அவங்க வந்து பழைய விவசாயிகள் போராட்டம் ஒன்று அதுல கொல்லப்பட்டார்கள். விவசாயிகள் போராட்டம் ரெண்டுலேயும் ஒரு சிலர் வந்து தங்கள் உயிரை இழந்தார்கள்.
அந்த பஞ்சாப் விவசாயிகளின் மனைவிகளின் தாலிகளுக்கு யார் பதில் சொல்வது? பிரதமர் மோடி உணர்ந்து பேசணும். அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நவம்பர் மாசம் ஒரு மன் கி பாத் நிகழ்ச்சியில அவர் பேசுறாரு. முப்பது கோடி முகமுடையார் எனில் உயிம் மொயம்புற ஒன்றுடையார், செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். மகாகவி பாரதியோட பாடல். அதை அப்படியே மேற்கோள் காட்டி இந்திய ஒற்றுமை, நம்ம வந்து பல இடங்களாக பிரிஞ்சிருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதான், பதினெட்டு மொழி இருந்தது பாரதி காலத்துல, ஆனாலும் எல்லாருக்கும் ஒரே சிந்தனை தான், அப்படியெல்லாம் ரொம்ப சிலாகிச்சு பேசினாரு. அஞ்சு வருஷத்துல கழுதை தேய்ச்சி கட்டரும்பா இருக்கு. அப்போ ஒற்றுமை பேச்செல்லாம் அப்போ ரேடியோவோட போச்சு, அப்படிதானே? அப்போ தேர்தல் மேடைக்கு ஒற்றுமை பேச்சு தேவையில்லை. தேர்தல் வரும் போகும். நாட்டை பிளவுபடுத்திட்டா அதுக்கு பிறகு தேர்தலில் யாரு வெற்றி பெற்றாலும் அது நாடு பிளவுபட்டு இருக்குமே. தேர்தலில் தோற்றவர்கள் திரும்ப நின்று ஜெயிப்பது உண்டு இல்லை. ஆனா நாட்டையே தோ அடமானம் வச்சு நாட்டையே தோல்விக்குள்ளாக்குகிற பிரதமரை நான் இப்பதான் பாக்குறேன். அதான் அவர் வகிக்கிற பதவிக்கு அது அழகல்ல.
பிரதமர் மோடிக்கு வந்து தென்னிந்தியாவோட வட இந்தியாவில் வந்து அதிகப்படியான ஆதரவாளர்கள் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க சார். இப்பொழுதும் வந்து அந்த ஆதரவு வந்து இருக்கா? இளைஞர்கள்ட்ட வந்து அவங்களுடைய பேட்டியில் பார்க்கும்போது தெரியுது, ஆனால் அவங்களும் கொஞ்சம் எதிர்ப்பு கோஷத்தை எடுக்கிற மாதிரி தெரியுது. உங்களுடைய பார்வையில் அந்த இதை கொஞ்சம் கருத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம் சார்.
இளைய தலைமுறை வந்துங்க அந்த இந்து தீவிரவாதத்திலிருந்து விடுபட்டதா தான் நான் நினைக்கிறேன். இப்போ வெஸ்ட் யூபியில என்னோட நண்பர்கள் இருக்காங்க. ஓல்டு செட்டு அவங்க வந்து அந்த மத ரீதியான உணர்வு இருக்கு. ஜெய் ஸ்ரீராம் கோஷத்துக்கெல்லாம் ஒரு மரியாதை இருக்கு. ஜெய் ஸ்ரீராமே போர் கோஷங்க. அதாவது ராமர் வந்து தன்னோட மனைவியை தேடி போகும்போது வானர படைகளுக்கு ஊக்கம் அளிப்பதற்கான ஒரு போர் கோஷம். இப்படியான போர் கோஷங்கள் இந்திய ராணுவத்துல இப்பவும் இருக்கு. மதராசி ஜெய் மதராசி இருக்கு, இப்படி நிறைய இருக்கு. ஆனா ராமர் திருமணம் முடிந்த பிறகு ஜெய் சீதாராம் தான் உண்மையான கோஷம். ஜெய் ஸ்ரீராம் கோஷமே இல்லை. பிரதமரே அதை ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, இனிமேல் நம்ம வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து நம்மளோட போராட்டத்துல வெற்றி அடைஞ்சிட்டோம், ராமர் கோயில் கட்டப்பட்டு விட்டது, ஜெய் சீதாராம் தான் சொல்லணும்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனாலும் மீண்டும் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் ஏன் முழக்கப்படுகிறது? அந்த பழைய ஓட்டு வங்கியை பெருக்கணும், இல்லை தக்க வச்சுக்கணுங்கிற உணர்வு. ஆனா இளைஞர்கள் வந்து அவங்க வேலையின்மை, பொருளாதார வீழ்ச்சி, எதிர்காலத்தை பற்றிய ஒரு அச்சம், அதைத்தான் பார்க்கிறார்களே தவிர மதத்தை வந்து பெரிதாக நினைப்பதாக எனக்கு தோன்றவில்லை. வட இந்தியாவில இருக்கிற என்னோட நண்பர்கள் அப்படித்தான் பேசுறாங்க. அப்ப அவங்களோட ஓட்டு வங்கி என்ன? முப்பத்தைந்து வயதுக்கு கீழே இருக்கிறவங்க மத்தியில பிரதமர் மோடிக்கான ஆதரவு நிலைப்பாடு என்ன? அப்படியான சர்வேக்களை நம்ம நடத்தவே இல்லை. அது இங்க எல்லா சர்வே நிறுவனமும் அது மோடி நிறுவனமா மாறிடுச்சு. அதனால வந்து அப்படியான சர்வேயே நடத்தலை. என்னென்ன ஏஜ் குரூப்ல என்னென்ன மாதிரியான ஆதரவு நிலைப்பாடு, என்னென்ன ஏஜ் குரூப்புக்கு என்னென்ன மாதிரியான ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு. சரி, அரசியலே ஒரு அவா அரசியல் தாங்க. எல்லாருமே வந்து அவங்க முன்னேறணும். இப்ப பல ஜாதிகள் முன்னேறாம அழுந்தியே இருக்கும். ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நிறைய கம்யூனிட்டிஸ்க்கு வந்து அரசியல் செல்வாக்கு இல்லை, நியூமரிக்கல் செல்வாக்கு அதிகம். இப்ப வன்னியர் எழுச்சியே அப்படி வந்தது தானே.
அப்ப அந்த அவா அரசியல் ரொம்ப முக்கியம். அதை வந்து மதத்துக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா அது பேரினவாதம். ஹிட்லர் பயன்படுத்திய உத்தி, யூதர்கள் தான் அழிவுக்கெல்லாம் காரணம். இப்போ ஜெர்மானிய இனம் வந்து எழுச்சி பெறணும்னா யூதர்களை அழிக்கணும். இதுதான் பத்து வருஷம் ஆட்சி, மோடி ஆட்சியும் பத்து வருஷம் கிட்டத்தட்ட அதே பேரினவாதம் தான். நம்ம பக்கத்து நாடு ஸ்ரீலங்கால நம்ம பார்த்ததுதான் சிங்கள பேரினவாதம். இந்த பேரினவாத டெக்னிக்கே ஓல்டு டெக்னிக்ங்க. அது வந்து நாட்டை கெடுத்துரும், வளர்ச்சியை தடுத்துரும். அப்ப கண்டிப்பாக அந்த இளைய தலைமுறையோட ஆதரவு வந்து பிரதமர் மோடி இழந்து கொண்டு வருகிறார் என்பதுதான் எனது எண்ணம்.
மோடி அவருடைய பிரச்சாரத்தினுடைய எதிர்வினையாக திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து சரியான விதத்தில் வந்து களமாடுறாரா? இப்போ நேற்று வந்து அவர் பேசும்போது வந்து பதினாறு லட்சம் கோடியை வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு இந்தியா முழுக்க வந்து ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது. ராகுல் காந்தியோட பிரச்சார உத்திகள் வந்து எப்படி இருக்குது சார்?
சரியான பதிலடி உடனுக்குடன் கொடுக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ கடன்கள் தள்ளுபடி, வேளாண் பெருமக்கள் கடன்கள் தள்ளுபடி செய்யறதுக்கு பெரிய அளவுக்கு மத்திய அரசு தயங்கியது, இன்னமும் முடிவே எடுக்கல. வேளாண் பொருள்களுக்கு பொருள்களுக்கு உரிய விலை, சட்டபூர்வமான உரிய விலை, லீகல் எம்எஸ்பி, இன்னமும் மத்திய அரசு முடிவே எடுக்கல. ஆனா கடன் தள்ளுபடி, பெரிய முதலாளிகளுக்கான கடன் தள்ளுபடி உடனடியா முடிவு எடுத்துடுறாங்க. ஹமாஸ் இஸ்ரேல் போர்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிரதமர் மோடி நிலைப்பாடு எடுத்தது காரணமே அதானியோட இன்ட்ரெஸ்ட் அங்க இருக்குங்கிறது தானே. இவர் தான் ஃபாரின் போகும்போதெல்லாம் வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸை தானே கூட்டிட்டு போறாரு, கூட்டிட்டு போய் அவங்கவுங்களுக்கு கான்ட்ராக்ட் வாங்கி தர்றாரு. ரஃபேல் விமான கொள்முதல்ல நடந்த ஊழல், தேர்தல் பத்திரம், லாபம் சம்பாதிக்கிற நிறுவனம் ஒரு பகுதியை நன்கொடையா கொடுக்கும்னு தானேங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீங்களே உங்களுக்கு வந்து ஒரு லாபம்னு ஒண்ணு இருந்தா தானே நீங்க வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து நன்கொடை கொடுப்பீங்க. ஆனா லாபமே சம்பாதிக்காத நிறுவனம் தேர்தல் பத்திர நன்கொடை கொடுக்குது. அது போக அது நிறுவனத்தின் பேர் கூட தெரியல. பல நிறுவனங்கள் லாபத்தொகைக்கு மிக அதிகமாக தேர்தல் பத்திர நன்கொடை கொடுக்குது. அப்ப இது எவ்வளவு பெரிய ஊழல். அப்ப இந்த ஊழலை வந்து உச்சநீதிமன்றமே கண்டித்து விட்டது. ஆனாலும் நாங்க மீண்டும் தேர்தல் பத்திர நடைமுறையை கொண்டு வருவோம்னு நிர்மலா சீதாராமன், அமித்ஷா எல்லாரும் சொல்றாங்க. ராணுவத்தில் இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு ராஜ்நாத் சிங் சொல்றாரு. அவர் என்ன மந்திரின்னு எனக்கு புரியல. ராணுவத்துல எப்படி மத ரீதியா இட ஒதுக்கீடு கொடுக்க முடியும்? ஆக்சுவலா ராணுவம் வந்துங்க எப்படி அது பிரிஞ்சிருக்கு அப்படின்னா, இப்போ மதராசி ரெஜிமெண்ட் இருக்கும், அந்த காலத்துல கூர்கா ரெஜிமெண்ட்லாம் இருந்துச்சு, சீக் ரெஜிமெண்ட் இருக்கும், இப்படித்தான் இருக்குமே தவிர முஸ்லீம் ரெஜிமெண்ட் இந்து ரெஜிமெண்ட்னு அது இருக்கவே இருக்காது. அப்ப ராணுவத்தையே பிளவுபடுத்தணும்னு நினைக்கும் போது அது போன தடவை அது புல்மாவா புல்வாமா கூட அதுதான் கேட்டிருந்தாங்க. அங்க அதுல பலியான வீரர்களின் மனைவிகளின் தாலிகளுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு. அது தவறான நடவடிக்கை தான் காரணம்னு இப்போ காஷ்மீரோட முன்னாள் கவர்னர் சொன்னாரு. அப்புறம் அவர் இப்ப சிபிஐ என்கொயரியிலும் இடி என்கொயரியிலும் இருக்கிறாரு. இப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு ஒரு பிரதமர் பதவியில் இருக்கிற ஒருவர் பேசுவது ரொம்ப அருவருக்க தகுந்ததா இருக்கு. அவருக்கு பின்பாட்டு பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உள்துறை அமைச்சர், இராணுவ அமைச்சர், நிதி அமைச்சர், மக்களை சந்திக்க திராணி இல்லாதவர்கள்னு சொல்றாரு பிரதமர். அவங்க நிதியமைச்சர் எந்த காலத்துல மக்களை சந்திச்சிருக்காங்க? தேர்தலை போட்டி போடுறதுக்கு எட்டு ரூபாயே இல்லைன்னு சொல்லி பரம ஏழையாக இருந்தார்கள். அப்போ பிரதமர் தான் உணர்ந்து பேசணும். அது தோத்து போறோங்கிற இல்லை தோக்க போறோம், ஆதரவு இழக்கிறோம், இந்த இடம் வந்து ஒரு அரசியல்வாதிக்கு கடினமான இடம் போல இருக்கு. அதுல அவர் முகத்தோற்றம் எல்லாமே மாறிடுது. அவர் பேசுற முகத்தோற்றம், பாடி லாங்குவேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்பட்டமா வந்து இந்த ஃபியர் ஆஃப் டிஃபீட் நல்லா தெரியுது.
பொதுவாக மோடி அவர்கள் வந்து பேசும்போது வந்து டெலிபிராம்டர் வச்சு பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் இந்த மாதிரி பிரிவினைவாத பேச்சு பேச்சுக்கெல்லாம் பேசும்போது டெலிபிராம்டர் இல்லாமல் பேசுகிற மாதிரி தோணுது சார். அது மட்டும் இல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து என்ன இப்போ லாஸ்ட் லாஸ்ட்டாக பதிவு பண்ணார் அப்படின்னா, மதத்தை வச்சு ஜாதியை வச்சு வந்து மோடி வந்து அரசியல் செய்யலை அப்படிங்கிற ஒரு கருத்தை நேற்று பதிவு பண்ணியிருக்கார் சார்.
எங்கங்க அப்பட்டமா மதத்தை வச்சு அரசியல் பண்றாரு? இது வந்து மத அரசியல் இல்லைன்னா உலக நாடுகளை அப்புறம் ஏன் கண்டிக்குது? பிரதமர் பேசியது வந்து நம்மளோ நமது தேர்தல் சர்ச்சை மட்டும் அல்ல, எல்லா நாடுகளோட தொலைக்காட்சி நிறுவனங்கள் எல்லாமே இந்த செய்திகளெல்லாம் வெளியிட்டு எதிர்கருத்துகளையும் வெளியிட்டு பெரிய அளவுக்கு வந்து உலகளவுல வந்து மோடிக்கு கண்டனம் வந்திருக்கு. பல்வேறு பத்திரிகைகள் தலையங்கம் எழுதியிருக்கு. பெரிய பெரிய பிரபலமான பத்திரிகைகள்லாம் தலையங்கம் எழுதியிருக்கு. இதெல்லாம் வந்து கோடிட்டு காட்டியதற்கு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு டீமையே வந்து அவங்களுக்கு வீசாவே கொடுக்காம அனுப்பி விட்டுட்டாங்க. கடைசி நேரம் வரைக்கும் வீசா கொடுக்கலைங்க. லாஸ்ட் டேல வந்து நீங்க அவங்க பணம் கட்டுங்கன்னு சொல்லும்போது அவங்க பணம் கட்டினாங்க. பட் ப்ராசஸ் ஆகி வரல. அதுக்கு மேல ஒரு நாள் இருந்தா கூட அது வந்து பெரிய சட்ட விரோதம். அவங்க அவசர அவசரமா காலி பண்ணிட்டு போகும்போது அவங்க இதை சொல்லிட்டு தான் போனாங்க. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு பெண் நிருபர்.
பெண் நிருபர்.
எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, சரி, மோடிக்கு எதிராக எது பேசினாலும் அது ராஜ துரோகங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கு. அது ரொம்ப பெரிய தவறான சிந்தனை. ஜனநாயகத்துல வந்து யாரை வேண்டுமானாலும் கண்டிக்கிற உரிமை நமக்கு இருக்கு. தவறை தவறுன்னு சுட்டி காட்டுறோம். ஆனா மோடி புனிதர், அவரை வந்து தொடவே முடியாது, அவர் ஒரு விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்னு அவரை வந்து ஒரு இறைவனுக்கு நிகராக சித்தரிப்பது, அப்படியான ஒரு பின்பாட்டு பாடுகிற மிகப்பெரிய ஜால்ரா கோஷ்டி, இது வந்து ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய ஆபத்துன்னு தான் நான் நினைக்கிறேன்.
தேர்தல் களத்தில் வந்து சில விஷயங்கள்லாம் பேசக்கூடாது, சில கருத்துக்கள்லாம் பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது, குறிப்பாக சொல்லணும்னா அந்த மதம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு இருக்கும்போது மோடி வந்து தொடர்ந்து அதை பற்றி பேசுகிறாரு. ஆனால் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடு எடுக்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட வந்து எதிர்கட்சிகள் வந்து மனு கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இவ்வளோ மீறியும் வந்து தேர்தல் கமிஷன் அமைதி காப்பதன் பின்னணி என்ன சார்? அதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்?
தேர்தல் கமிஷன் மோடி கமிஷன் தானேங்க, அவரோட அப்பாயின்மெண்ட் தான் அவ்வளவுமே. அப்புறம் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சிட போறாங்க? முதல்ல இருந்தே அது ஒன் சைடர் தான். ஏழு கட்டு தேர்தல் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றோம், ஒரே கட்டமா கூட தேர்தல் நடத்தல. ரெண்டாயிரத்தி நாலுல எத்தனை கட்டம், இப்ப எத்தனை கட்டம்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ மோடி வசதிக்காக தான் ஏழு கட்ட தேர்தல், அது முதல்ல இருந்தே தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாமே மோடிக்கு பின்பாட்டாக மாறிவிட்டார்கள். அப்போ தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காது, உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போய் விவாதம்லாம் முடியறதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சு போயிடும். ஸோ அந்த தைரியத்துல அவர் இப்படி பேசுறாரு. அது போக தேர்தல் நடத்தை விதிகள் மட்டும் வந்து the existing difference, ஏற்கனவே இருக்கிற பிளவுகளை பெரிதாக்கி விடக்கூடாதுன்னு அது ஒரு கட்டளை இட்டிருக்கிறது. ஆனா ஐபிசி எல்லாம் இது அஃபென்ஸுங்க. வெறுப்பு பேச்சு, வெறுக்க தகுந்த பேச்சு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஐபி நமக்கு வந்து ஐபிசியில் அஃபென்ஸ் இதே மாதிரி பல நாடுகள்ல இருக்கு. ஜெர்மனியில வந்து நாசிசம் எழுச்சி பெற்று விடக்கூடாது, மீள் எழுச்சி அடைந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரெண்டாம் உலக போருக்கு பிறகு இந்த வெறுப்பு பேச்சை டிஃபைன் பண்ணாங்க. இல்லைன்னா அந்த பழைய ஹிட்லர் காலத்து பேச்சை திருப்பி கொண்டு வந்துருவாங்கங்கிற ஒரு தற்காப்பு உணர்வு காரணமாக தான். அதுல இருந்தே வெறுப்பு பேச்சு பற்றிய பல்வேறு சிந்தனைகள் உலக அளவுல இருக்கு. அமெரிக்கால அது நிறம் சார்ந்தது, இந்தியாவுல மதம் சார்ந்தது. அப்போ வெறுப்பு பேச்சு என்பது வெறுமனே தேர்தல் அனுகூலத்துக்காகனு இதுல ஆயிடுச்சு. அது வந்து ரொம்ப ஆபத்தானது. அது போக பிரதமர் பச்சையா இப்படி இறங்கும் போது கீழ்மட்டத்துல இருக்கவங்க எவ்வளவு மோசமா நடந்துக்குவாங்கன்னு நீங்க பாருங்க. இந்த எல்லா மாநிலத்திலையும், இப்போ ரெண்டாம் கட்ட தேர்தல் நடக்கிற எல்லா மாநிலத்திலையும் பிஜேபி மேடைகள் இருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் மேடைகள் இருக்கு, ஒவ்வொரு தொகுதியிலையும் தெருமுனை பிரச்சாரம் இருக்கு. அதுல பேசுறவங்க பேச்சு நமக்கு தெரியாது. ஆனா அவங்க இதை விட மோசமாலாம் பேசுவாங்க. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியில ரெண்டு சமூகங்களுக்கு இடையே நிரந்தரமான வெறுப்புணர்வு வந்துருது. இதுதான் வந்து இந்த தேர்தலோட ஆபத்துன்னு நான் நினைக்கிறேன். இப்ப தமிழ்நாட்டுல அவர் இதை பேசவே இல்லை. ஏன் பேசலைன்னா, இங்க பேசுனா ரொம்ப எதிர்விளைவுகள் ஏற்படுங்கிற ஒரு அச்சம் தான் காரணம். கேரளால இதை பேசவே இல்லை, அங்கேயும் அதே ப்ராப்ளம் தான். ஆனா வட இந்தியாவில குறிப்பா ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அந்த இந்து மத ஆதரவாளர்கள் இல்லைன்னா பெரும்பாலும் இந்துக்கள் வாழ்கிற இடங்கள்ல மட்டும்தான் அவர் இப்படி பேசுறாரு. அப்போ ஒரு நோக்கத்தோட, ஒரு உள்நோக்கத்தோட தான் பேசுறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு துர்நோக்கத்தோட தான் மோடி பேசுறாரு.
அதாவது ஏழு கட்ட தேர்தல் அப்படிங்கிறது வந்து பிஜேபிக்கு சாதகமாக இருக்கும், அவங்க பிரச்சாரத்துக்கு பயணத்திட்டத்துக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு நிலையில தான் வந்து அதை பிளான் பண்ணணும் தான் தோணுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன மாதிரி அது ஒரு பின்விளைவு ஆற்றுது அப்படின்னு பார்த்தோம்னா சார், ஏழு கட்ட தேர்தல் வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. நாளுக்கு நாள் வந்து எதிர்கட்சிகள் வந்து டாமினேஷன் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் உருவாகியிருக்கு அப்படின்னு நினைக்கிறது வந்து உண்மையா சார்?
அது ஒவ்வொரு இடத்துலையும் பின்னடைவை நோக்கி போறாங்க. அதுதான் உண்மைதான் அது. அதாவது பல நேரங்கள்ல பிஜேபி எடுக்கிற பல முயற்சிகள் எதிர்கட்சிகளுக்கு தான் சாதகம். நிதிஷ்குமாரை உள்ள இழுத்ததே பீகார்ல தொகுதி பங்கீட்டை ரொம்ப எளிமையாக்கிருச்சு. அப்போ இந்தியா கூட்டணியே உடைச்சதா நினைச்சுதான் நிதிஷ்குமாரை இழுத்தாங்க. கடைசியில நிதிஷ்குமாருக்கு பெரிய அளவுக்கு செல்வாக்கு இல்லாதவருக்கு ஏகப்பட்ட தொகுதி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல பிஜேபி சிக்குச்சு.
பீகார் பிஜேபியில அதுல அதிருப்தி. பீகார்ல நான் பிஜேபி கூட்டணியில தொகுதி பங்கீடு ரொம்ப ஈஸியா முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாம முடிஞ்சிருச்சு. இப்படி பல நேரங்கள்ல பிஜேபி எடுக்கிற எல்லா முடிவும், உதாரணமா சூரத்துல வந்து வேட்பாளரை வாபஸ் வாங்க வச்சு அது எவ்வளவு பெரிய பின்விளைவு ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அது உச்சநீதிமன்றத்துக்கு போக போகுது. கடைசியில வேட்பாளரோட வின்னிங் சர்டிபிகேட் செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் ஒரு முடிவு எடுத்துன்னு வைங்க. ஏன்னா விதிமீறல்கள் கண்ணுக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது. அப்படி ஒரு முடிவு எடுத்தா அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பின்னடைவாக பிஜேபிக்கு இருக்கும். வின்னிங் சர்டிபிகேட்டை கேன்சல் பண்ண முடியுங்களா உச்ச நீதிமன்றத்தால? அப்ப கேன்சல் பண்ற முடிவு எடுத்தாங்கன்னா, ஏன்னா ஒரு சஸ்பிஷியஸ் சர்க்கிம்ஸ்டன்சஸ் இருக்கு. சண்டிகார் மேயர் தேர்தலில் வெற்றியை தானே செல்லாதுன்னு சொன்னாங்க உச்சநீதிமன்றம். அதே மாதிரி எல்லா பேப்பர்ஸையும் அங்க கொண்டு வந்து இந்த மூணாம் கட்ட தேர்தல் நாலாம் கட்ட தேர்தலில் பரபரப்பா விவாதம் நடத்தி வின்னிங் சர்டிபிகேட் செல்லாது, ஏழாம் கட்ட தேர்தலுக்குள்ள சூரத்துல திருப்பி தேர்தல் நடத்து அப்படிங்கிற, சண்டிகர் தேர்தல் அப்படித்தானே திருப்பி நடத்து நடத்துன்னு கூட சொல்லல, வெற்றி பெற்றதாவே அறிவிச்சிட்டாங்க. எதிர்க்க ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாவே அறிவிச்சிட்டாங்க. அது மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சாங்கன்னா எவ்வளவு பெரிய அவமானம். பிஜேபி வந்து வெற்றிக்காக எடுக்கிற எல்லா முயற்சிகளும் அதற்கு பின்னடைவா முடியும் தான் என்னோட கருத்து.
அதாவது எதிர்கட்சிகள் வந்து ரொம்ப நாளாக வந்து போராடிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதாவது தேர்தல் ஒப்புகை சீட்டு. அந்த ஒப்புகை சீட்டு வழக்கு வந்து எல்லா விசாரணையும் முடிஞ்சு தேர்தல் நடக்கிற நேரத்தில் வந்து தீர்ப்பு வரும்னு நினச்சா வந்து நாள் குறிப்பிடாமல் ஒத்து வைக்கிறாங்களே.
சில தினங்கள்ல வந்து தீர்ப்பு வந்துடும். இதுல அடிப்படை பிரச்சனை என்னன்னாங்க, இவிஎம்ல இருந்து நம்ம பழையபடி வாக்கு சீட்டு முறைக்கு போக முடியாது. ஏனென்றால் முதல்ல தேர்தல் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து ஒரு தேர்தலில் இவிஎம், இன்னொரு கட்ட தேர்தலில் வாக்கு சீட்டுங்கிற முடிவுக்கு போக முடியாது. So ruled out. அப்போ இப்போ மிச்சம் இருக்கிறது என்ன? ஒப்புகை சீட்டு எந்த இடத்துல சீட்டு விழுந்திருக்கும், நூறு சதவீதம் எண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புகை அதாவது அந்த எந்திரத்துல இருக்கிற டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் ஃபிட் பண்ணணும். இப்ப இருக்கிற கிளாஸ் தெரியலங்கிறத கூட இப்ப நம்ம சரி பண்ண முடியாது. காரணம் எல்லா ஒப்புகை சீட்டு எந்திரமும் போய் சேர்ந்துருக்கும். இனி புதுசா அதை மாற்ற முடியாது. ஒரே ஒரு டிமாண்டு தான், நூறு சதவீதம் எண்ணுங்கிற டிமாண்டு. அது பாசிபிள் கிடையாது. ஆனா ரெண்டே ரெண்டு சதவீதம் தான் இப்ப நம்ம எண்றோம், அது ரொம்ப கம்மி. அப்போ அதை வந்து உச்சநீதிமன்றம் கூடுதலாக்குங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு. மற்றபடி தீர்ப்பு வழங்குற அன்னைக்கு அது ரீட்ரையல் இல்லை, அது ரொம்ப தெளிவாகவே சொன்னாங்க நீதிபதிகள். இது மறு விசாரணை இல்லை, நாங்க தீர்ப்பு எழுதும்போது எங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக சந்தேகங்கள் எழுந்தன, எனவே அவங்க கூப்பிட்டு விளக்கம் பெற்றோம், இதுக்கு பிறகு நாங்க தீர்ப்பு வழங்க போறோம் என்று சொல்லும் போது முதல்ல விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வழங்குற அந்த தேதி ரொம்ப ஷார்ட்டா தான் போட்டிருந்தாங்க. இப்பவும் ரொம்ப ஷார்ட்டா தான் போடுவாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் ஏழு கட்ட தேர்தலுக்கெல்லாம் ரொம்ப முன்னாடியே அந்த தீர்ப்பு வந்துரும் தான் நான் நினைக்கிறேன். அதுல ஏற்படக்கூடிய ஒரே ஒரு மாறுதல், விவிபேட்டோட ஒப்புகை சீட்டை எண்ணுகிற பெர்சன்டேஜ் தான் மாறும், மற்றபடி வேற எதுவுமே மாறாது.
முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பின்னடைவை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தானுடைய பிஜேபி அமைச்சரே வந்து அந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
இந்த ஒப்புதல் வாக்குமூலம் வந்து தேர்தல் களத்தில் வந்து இப்போ ரெண்டாம் கட்ட தேர்தலில் வந்து ஓட்டு போகிற நேரத்தில் எதிரொலிக்குமா சார்?
இல்ல, முதல் கட்ட தேர்தலில் நான் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதி வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி, அதுல பாரதிய ஜனதாவுக்கு பெரிய வாய்ப்பு இல்லைங்கிறது அனைவருக்குமே தெரியும். அப்போ நூத்தி ரெண்டு தொகுதியில கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியுமே வந்து இல்லைன்னு ஆயிடுச்சு. அதுவே பெரிய பின்னடைவு தான். அப்புறம் இருக்கிற பிற தொகுதி, பிற மா மாநிலங்கள். அப்போ முதல் கட்ட தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைந்தோம்னு சொன்னதுதான் தப்பு. அது அமித்ஷாவும் சொன்னாரு, பிரதமரும் சொன்னாரு. ஆனா உண்மையான நிலைமையை அந்த அவர் ராஜஸ்தான் மாநிலத்தோட பிஜேபி லீடர்கள்ல ஒருத்தர் வந்து அவர் ஒத்துக்கிறாரு. ஆனா அது வந்து ராஜஸ்தான்லயோ பிற மாநிலங்களையோ எதிரொலிக்காது. உதாரணமா ராஜஸ்தான் தேர்தல் தமிழ்நாட்டுல எப்படி எதிரொலிக்காதோ அதே மாதிரி இங்க இருக்கிற இன்னும் முடிவு வரல, இதெல்லாம் முன்முடிவு தான், யூகம்தான். அது வந்து அங்க எதிரொலிக்குமாங்கிறதெல்லாம் சந்தேகம். ஆனா பழைய நானூறு அப்கி பார் சாக்கோபார் கதையெல்லாம் இப்ப இல்லை, அது நல்லா தெரியுது. பிரதமரே அதுல பேக் அடிக்கிறாரு. முதல்ல நானூறுன்னு சொல்லிட்டு இருந்தாரு, பிஜேபி மட்டும் முன்னூத்தி எழுபது, கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து நானூறுக்கும் மேலன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப ஆஃப் லேட் அந்த ஃபிகர்ல அவங்க அதுல உறுதியா இல்லை. இன்னைக்கு கூட ஹிந்துல அதை பத்தி ஒரு பெரிய ஆர்டிகல் போட்டிருந்தாங்க. பிரதமரோட பல்வேறு ஸ்பீச்சஸை கோட் பண்ணி அந்த பழைய நானூறு மேஜிக் நம்பர்ல பிரதமர் வந்து இப்ப அது சொல்றதே இல்லை, அதெல்லாம் சுட்டி காட்டியிருந்தாங்க. பிராக்டிகலி பாசிபிள் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். போன தடவை முன்னூத்தி மூணு பிஜேபி முந்நூறுன்னு வைங்களேன், இந்த தடவை அதை விட குறையத்தான் செய்யும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நான் ஒரிஜினல் எஸ்டிமேட்டுங்கிறது இரநூத்தி இருபதுல இருந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் போட்டேன். சில பேர் நூத்தி ஐம்பதுன்னு ரொம்ப குறைச்சு சொல்றாங்க. ஏதோ ஒரு இடத்துல இந்த நம்பர் நிற்கும். ஆனா அது நிச்சயமா முந்நூறு இல்லைங்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும். அப்ப குறைந்த எண்ணிக்கை மெஜாரிட்டிக்கும் இவங்க வாங்குற நம்பருக்கும் குறைஞ்ச வித்தியாசம் தான்னா பிஜேபி வந்து பிற மாநில கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அரசு அமைக்க முயற்சி செய்யும். உதாரணமா இரநூத்தி ஐம்பது அப்படின்னா மெஜாரிட்டிக்கு இன்னொரு முப்பது இருந்தா போதும், ஒரிசாவோ ஆந்திராவோ கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்படி கை கொடுக்கும்போது அவங்க என்ன டிமாண்ட் வைப்பாங்கன்னா, மோடி பிரதமராக இருக்கக்கூடாதுன்னு டிமாண்ட் வைப்பாங்க. என்ன காரணம்னா, இப்ப அவர் பேசின வெறுப்பு பேச்சுகள் எல்லாமே மாநில அரசியல ரொம்ப பாதிக்கும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த அவங்களோட ஓட்டு வங்கியை அது பாதிக்கும். எனவே மெஜாரிட்டி இல்லை என்றால் மோடி பிரதமர் இல்லை அப்படி எடுத்துக்கலாம் நம்ம.
நானூறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மோடியே சொல்லாத போது அப்போ பிரதமர் மோடியினுடைய பிம்பம் அப்படிங்கிறது உடைய உடையப்பட்டதா இல்லை உடைக்கப்பட்டதா?
மோடி பிம்பம் சரிஞ்சிருக்குங்க, ரொம்ப சரிஞ்சிருக்கு, அது நல்லாவே தெரியுதுங்களே. அது இன்னும் சொல்ல போனால் பிரியங்கா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் இயல்பாக வருகிற கூட்டமும் மோடியோட மீட்டிங்க்கு கூட்டிட்டு வர்ற மக்களையும் பார்த்தாலே தெரியுது, அது ரொம்ப சரிஞ்சிருக்கு.
அரசியல் களத்தில், அதாவது இன்றைய அரசியலை பற்றி தேவையான கருத்துக்களை ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீர்கள் சார். ரொம்ப நன்றி சார்.